மும்பையில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் அங்கு மிக கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மும்பையின் பல்வேறு பகுதிகள் மழை நீரில் மூழ்கி மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இதன் காரணமாக அங்கு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. மும்பையில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக காவல் ஆணையர் தேவன் பாரதி மற்றும் அமைச்சர் MP Lodha நிலவரம் குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். மும்பை நகரின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் சுமார் 30 சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பில் மும்பைக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அங்கு இருக்கக்கூடிய பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. மேலும் நித்தி ஆற்றில் அதிகப்படியான வெள்ளம் வரும் காரணத்தால் நீர்மட்டம் என்பது 3.9 மீட்டராக அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் இருக்கக்கூடிய 400க்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மும்பை காவல்துறை தரப்பில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து போக்குவரத்து மாற்றங்களை செய்வதற்காக தொடர்ந்து பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் காவல் ஆணையர் பாரதி தெரிவித்துள்ளார்.